வணக்கம். உங்களுடைய லேப்டாப் அல்லது பிசிக்கு வந்து ஆன்டிவைரஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறங்க. எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பெஸ்ட்டு ஆன்டிவைரஸ் எது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். பெஸ்ட்டு ஆன்டிவைரஸ் பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா ஆன்டிவைரஸுமே வந்து பெஸ்ட்டு தான். அதில் எதுவும் வந்து குறைபாடுகள் கிடையாது. எல்லாமே நல்லாவே ஒர்க் ஒர்க் பண்ணும். நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா வந்து ஸ்காஸ்பர் கை வந்து யூஸ் பண்ணேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வந்து K seven total security use பண்ணேன். அதுக்கும் பிறகு இப்போ வந்து தற்போதைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கே செவன் ப்ரீமியம் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து லைவாகவே காட்டுறேன். பார்த்திங்கன்னா வந்து K seven antivirus premium. So எனக்கு வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒம்பது நாள் இருக்குது. வைரஸ் டெஃபனேஷன் பார்த்திங்கன்னா வந்து பதினாலு புள்ளி பதிமூணு. ஆட்டோமேட்டிக் அப்டேட்டு. இது வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்டேட் ஆகிற மாதிரி கொடுத்துட்டேன். நான் வந்து டெய்லி அப்டேட் பண்ணுவேன். இதில் வந்து எந்த ஒரு குறைபாடுகளும் கிடையாது. பெஸ்ட்டு ஆன்டிவைரஸ் அப்படின்னா வந்து எல்லாமே பெஸ்ட்டு தான், எதுவும் குறைபாடுகள் கிடையாது. அதில் வந்து நான் யூஸ் பண்ணுற ஆன்டிவைரஸ் உங்கள்கிட்ட வந்து காட்டிட்டேன். எங்கே வாங்கலாம் அப்படின்னா ரெண்டு வெப்சைட்டில் தான் இருக்குது. ரெண்டு இல்லை மூணுலேயே வாங்கலாம். அமேசான்லேயும் சேர்த்து வாங்கலாம். உங்களுக்கு வேணும்னா வந்து நான் சர்ச் பண்ணி காட்டுறேன். K seven antivirus premium one P C one year. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து K seven antivirus premium one P C three year. அதே வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன் இயரும் த்ரீ இயரும் கொடுப்பாங்க. நம்ம அதை வந்து ரெனியூவல் கூட பண்ணிக்கலாம். அது ஒன்றும் கிடை சிக்கல்கள் எதுவும் கிடையாது. இந்த பாருங்கள், இது வந்து எல்லாமே வந்து இமெயில் டெலிவரி. நம்மளுடைய மெயில் ஐடி வந்து சிடியெல்லாம் கிடையாது. மெயில் வழியாக நமக்கு வந்து கீ வந்து அனுப்பிடுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து நான் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா நான் டோட்டல் செக்யூரிட்டி தான் போட்டிருக்கணும். டோட்டல் செக்யூரிட்டி போட்டோம் அப்படின்னா வந்து இன்டர்நெட் லிங்கையும் வந்து ஹைப்பர் லிங்கையும் வந்து அது வந்து சரி பார்த்துக்கலாம். கே செவன் நான் வந்து மேலோட்டமாக இருக்கிறதுக்காக, அதாவது நம்மளுடைய நாம் வந்து பிசி யூஸ் பண்ணுறோம், நமக்கு ஒரு ஆன்டிவைரஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ப்ரீமியம் யூஸ் பண்ணிக்கிறேன். பட் எனக்கு வந்து இன்டர்நெட் ப்ரொடெக்ஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேனே, Kesavan security total security போட்டிருந்தோம்னா இந்த லிங்கெல்லாம் வந்து செக் பண்ணும், செக் பண்ணி தான் அனுப்பும். நான் அடுத்து வந்து கேசவன் டோட்டல் செக்யூரிட்டிக்கு மாறலாம்னு இருக்கிறேன். ஸோ எங்கே வாங்கலாம் அப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து எங்கே வாங்கினா இந்த வெப்சைட்டில் தான் வந்து நான் வந்து வாங்கினேன். Buy key D buy antivirus key dot com. Another ஒன்று ஒன்று வெப்சைட் பார்த்திங்கன்னா வந்து buy antivirus key dot in. இவங்களும் வந்து சர்வீஸு, இவங்கள்ட்டையும் சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய லேப்டாப்போ அல்லது பிசியை வந்து நீங்கள் வந்து பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து கட்டாயமாக, தாராளமாக இல்லை கட்டாயமாக வந்து ஆன்டிவைரஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறங்க. விண்டோஸ் செவன் விண்டோஸ் டென்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து இன்பில்ட்டாகவே விண்டோஸ் டிபெண்ட் ஒரு ஆன்டிவைரஸ் இருக்குது. நீங்கள் ஆன்டிவைரஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னா வந்து உங்களுடைய பிசிக்கு வந்து பிசி அல்ல லேப்டாப்புக்கு வந்து ஆஃப்லைன் ப்ரொடெக்ஷன் இருக்கணும், ஆன்லைன் ப்ரொடெக்ஷன் இருக்கணும். அப்புறம் வந்து ஆமாம் இது ரெண்டும் இருந்தாலே போதுமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பென்ட்ரைவை வந்து ஸ்கேன் பண்ணக்கூடிய ஆப்ஷன்கள், அப்புறம் டூல்ஸு, ஒரு சில டூல்ஸு இல்லை பார்த்திங்கன்னா நாலு டூல்ஸ்லாம் இருக்குது. இதே வந்து நீங்கள் வந்து டோட்டல் செக்யூரிட்டி வாங்குனீங்கன்னு சொன்னால் ஆறு டூல்ஸுக்கு மேலே இருக்கும். அது உங்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு போதுமானது. ஆன்டிவைரஸ் வந்து கட்டாயம் இப்போதைக்கு. எதற்காக அப்படின்னா வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதற்காக தான் ஆன்டிவைரஸ் வந்து கட்டாயம் கட்டாயமாக இன்ஸ்டால் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு எந்த ஆன்டிவைரஸ் வந்து சூட்டபுளாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிறங்க. இன்ஸ்டால் பண்ணுற முன்னாடி ஒரிஜினல் வெர்ஷனை வாங்கிக்கிறங்க, கீ உள்ளது வாங்கிக்கிறங்க, அதுதான் பெஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இரண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துலேருந்து நான் லேப்டாப் வச்சு இரண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து என்னுடைய லேப்டாப்பும் பிசியும் இருக்குது. ஸோ அதுலேருந்து நான் வந்து ஆன்டிவைரஸில் யூஸ் பண்ணிக்கிருக்கிறேன், கட்டாயமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போது நம்மளுடைய சிஸ்டம், ஏன்னா சிஸ்டம் வந்து நம்மளுடையது, நம்மளுடைய சிஸ்டத்துக்கு நம்ம தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஹை பட்டன் வந்து இப்போ இருக்குது அப்படின்னு சொன்னால் ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா thanks பண்ணிவிடுங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. Thank you.